யாரும் இதை தயவு செஞ்சு அவசரப்பட்டு வாங்கிட வேணாம். பெரிய பேட்டரி இருக்குது, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தரும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதை நான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். Poco F7, நான்லாம் Poco F1க்கு மிகப்பெரிய ஃபேன். யாரை வேணால் கேளுங்க, Poco F1 கொடுக்குற ரேட்டுக்கு, அந்த 20,000 ரூபாய்க்கு ரேட்டுக்கு உண்மையிலே Snapdragon 845ஓட வந்துச்சு. அந்த பெரிய நாச்சோட கேமராலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கூகுள் கேமராலாம் போட்டு இன்ஸ்டால் பண்ணி ஃபோட்டோ எடுத்தோம்னா நைட் சைட் ஃபோட்டோலாம் அவ்வளோ பக்காவாக இருக்கும். நான்லாம் கிட்ட ஒரு 3 வருஷம் யூஸ் பண்ணேன் அந்த ஃபோனை. நான் ஒரு 1.5 வருஷம் யூஸ் பண்ணி, எங்கள் அம்மா ஒரு 1.5 வருஷம் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு அப்புறம் Poco F7 வந்திருக்கு. ஸோ இதில் பிராண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 30,000 ரூபா, ஆக்சுவலாக அது 32,000 ரூபா, 12 GB RAM 256 GB variant. நீங்கள் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி ஜூலை 1ஆம் தேதி வாங்கும்போது உங்களுக்கு 2,000 ரூபா இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ 30,000 ரூபாய்க்கு உங்களால் Poco F7 வாங்கிக்க முடியும். ஸோ அந்த 32,000 ரூபாய்க்கு Snapdragon 8s Gen 4 இருக்குது, 7550 mAh battery இருக்குது. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணுறாங்க. கேமிங்க்கு இது பக்காவாக இருக்கும் அப்படின்னு. அதை தாண்டி என்ன குளறுபடி இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டிசைன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நத்திங் ஃபோனோட இன்ஸ்பிரேஷனும் சொல்லலாம், இல்லை ஒரு ROG ஃபோனோட இன்ஸ்பிரேஷனும் சொல்லலாம். ஒரு கேமிங் ஃபோன் மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டிசைன் வைஸ் ஒருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். மெட்டல் ஃப்ரேமு, பின்னாடி கிளாஸ் பேக் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஃபீல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பின்னாடி இந்த கேமரா இருக்குல்ல, ரெண்டு camera, primary 50 megapixel, ultra wide 8 megapixel, செல்ஃபிக்கு பார்த்தீங்கன்னா 20 மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. அந்த பிரைமரி 50 மெகாபிக்சல் எடுக்கிற ஃபோட்டோஸ் நல்லா இருக்குது. அதுவும் சன்லைட் கண்டிஷனில் அவுட்டோரில் வச்சு எடுக்கும்போது நல்லா இருக்குது. சோஷியல் மீடியாவில் இருக்கிற சாம்பிள்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிரைமரி 50 ஓகே. ஆனால் அந்த 8 மெகாபிக்சலாக இருக்கட்டும், இல்லை செல்ஃபி கேமராவில் இருக்கட்டும், இன்டோர் லைட் கண்டிஷனாக இருக்கட்டும், கொஞ்சம் லோ லைட் ஆகும்போது கேமரா சம்பந்தமாக நீங்கள் இந்த ஃபோனை வாங்கினீங்கன்னா நிச்சயமாக ஏமாறுவீங்க. இது ஒரு கேமராக்கு ஒரு ஹைப் கொடுக்குற ஃபோன் கிடையாது. சன்லைட் கண்டிஷனில் நல்ல ஒரு லைட்டிங் இருக்கிற இடத்துல அந்த பிரைமரி 50 மெகாபிக்சல் பக்கா ஒர்க் ஆகும். மற்றபடி ஸ்பெசிஃபிக்காக கேமரா வீடியோ எடுத்து விளாக் பண்ணணும், எனக்கு வீடியோ சூப்பராக இருக்கணும், ஃபோட்டோ சூப்பராக நினச்சி வாங்கினீங்கன்னா ஏமாந்து போவீங்க. கேமரா ஒரு ட்ராபேக். அடுத்தபடியாக டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு 6.83 இன்ச்சு நல்ல ஒரு பிரைட்னஸ் தரக்கூடிய OLED display use பண்ணியிருக்கேன்றாங்க. 1.5K ரெசல்யூஷனில் 120 Hz refresh rate பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிஸ்பிளே சப்போர்ட் பண்ணும். நல்லா பிரைட்டாகவும் இருக்குது அவுட்டோரில் யூஸ் பண்ணும் போதும் சரி. பட் அந்த பீக் பிரைட்னஸ் அல்ட்ரா பிரைட்டான டிஸ்பிளே அந்த அளவு கிடையாது. பிரைட்டான டிஸ்பிளே தான், பட் ரொம்ப பிரைட்டு கிடையாது. டைரக்ட் சன்லைட்டில் உச்சி வெயிலெலாம் நீங்கள் கேம் விளாட முடியாது. ஒரு இன்டோர் கண்டிஷனில் நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அவுட்டோர் கண்டிஷனில் ஃபோன் கால் வந்தால் யாருப்பா பேசுகிற, ஓகே வேணா அப்படின்னு அட்டன் பண்ணி பேசுகிற அளவுக்கு இருக்கும். So 1.5K resolution, 120 Hz refresh rate, OLED display, நல்ல ஒரு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பண்ணிருக்காங்க. நல்லா பெருசாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் படம்லாம் பார்க்குறீங்கன்னா அதில் எந்த ஒரு குறையுமே சொல்லிட முடியாது. டூயல் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. IR பிளாஸ்டரும் பார்த்தீங்கன்னா இருக்குது.
உள்ளே யூஸ் பண்ண processor Snapdragon 8s Gen 4 processor, பெர்ஃபார்மன்ஸில் டாப் நாச்சாக இருக்கும். LPDDR5X RAM, UFS 4.1 storage option பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங்க்கு நீங்கள் எந்த கேம் விளாட நினச்சாலும் தாராளமாக விடலாம். ஹை கிராஃபிக் செட்டிங்ஸில் வச்சு உங்களால் விளாண்டுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெரிய அந்த ஹீட்டை எவாப்ரேட் பண்ணுறதுக்குள்ள ஒரு பெரிய பிளேட் மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதை ரியல் டைமாக விளாண்டு பார்க்கும்போது தான் தெரியும். பட் கேமிங் நீங்கள் தாராளமாக விடலாம். கேமிங்க்கு எந்த ஒரு பஞ்சாயத்துமே இருக்காது. பேட்ரிக்கு 7550 mAh battery, 90 வாட்ஸுக்கான ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே இன்க்ளூட் ஆகுது. நீங்கள் இந்த ஃபோனை வச்சு ரிவர்ஸ் சார்ஜிங் மூலியமாக 22 வாட்ஸ் வரைக்கும் ரிவர்ஸ் சார்ஜிங் உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு மினிமலாக ஒரு பவர் பேங்க் மாதிரி இந்த ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நான் சொன்னேன் இல்லையா, டியூ ஸ்பீக்கரு, IR பிளாஸ்டரு, IP69க்கான water and dust resistance பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 4 மேஜர் அப்டேட் ஆண்ட்ராய்ட் 15ஓட அவுட் ஆஃப் the box வருது. அது போக 4 மேஜர் அப்டேட், 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த Poco F7ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓவராலாக இதில் என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ளோட்வேர்ஸ் இருக்கும். ஸோ என்ன தான் போக்கோ தரப்புலேருந்து வந்தாலும் ஆட்ஸுன்றது கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, கேமராக்காக ஒரு 30,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு டீசெண்டான கேமரா கூட உங்களால் சாட்டிஸ்ஃபைடாக எடுக்க முடியாது. சன்லைட்டில் அவுட்டோரில் எடுக்கலாம், வீடியோஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இருக்காது. 4Kல எடுக்க முடியும் அப்படி இப்படின்னு வாங்கலே தவிர, ஸ்பெக்கில் இருக்குமே தவிர ரியல் டைமாக நீங்கள் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஸோ 50 மெகாபிக்சல் கேமரா டேரெக்டாக சன்லைட்லேயோ நல்ல ஒரு லைட்டிங் கண்டிஷன்லையோ எடுக்கும்போது நல்லா இருக்குமே தவிர மற்றபடி பெருசாக கேமராக்கு இருக்காது. ஆட்ஸ் நிறையா வரும். அப்போ யாருக்கு தானே இந்த ஃபோனை 30,000 கொடுத்து வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமிங் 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 கேமிங்காக மட்டும் வாங்கணும் அப்படின்றவங்க வாங்குங்க. பேட்ரி நல்லா நிற்கணும், நான் கேமிங் கூட விளாட மாட்டேன், ஆனால் நான் ட்ராவல் அதிகம் பண்ணுவேன், ஃபோன் கால் அதிகமாக பேசுவேன் அப்படின்றவங்க வாங்குங்க. இந்த ரெண்டை தவிர்த்து மற்றபடி ஓவராலாக வச்சு பார்க்கும்போது இது ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்மார்ட் ஃபோனான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் பிராண்ட் வந்து இது ஒரு allrounder multi performance smart phone தான் சொல்கிறாங்க. பட் இது ஆல்ரவுண்டர் கிடையாது, ஒன்லி ஃபார் கேமிங், பேட்ரி, இதை ரெண்டை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஸோ ஃபோன் வந்து கண்டிப்பாக ஒரு 10 நாள் வெயிட் பண்ணி, ஏன்னா நமக்கு ரிவ்யூ யூனிட் தான் வராது, நம்மளாம் பஜாரில் சொல்லி வச்சு வாங்கினதான் உண்டு. அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கவர் பண்ணுறேன். ஓகே நண்பா, மறக்காம பேஜை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோ. Thank you.